நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். எலி நம்ம எல்லாமே பார்த்துருப்போம். அந்த எலி சாதாரணமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா மரத்தாலான எந்த பொருளாக இருந்தாலும் ஓட்டை போட்டு அதை நாசம் செஞ்சிடும். அதே எலி அதற்காக வைக்கப்பட்ட ஒரு பொறியில் போய் மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொன்னால் எப்படி தப்பிக்கலாம் அப்படின்ற பயத்தில் அங்கும் இங்கும் அதை அலைப்பாயுமே தவிர மற்ற பொருட்களை ஓட்டை போடுறத மாதிரி இந்த மரப்பொறியும் ஓட்டை போட்டுட்டு நம்ம வெளியே போயிடலாம், தப்பிச்சிடலாம் அப்படின்னு எப்பயுமே யோசனை செய்யவே செய்யாது. அப்படி யோசனை செஞ்சுருந்தது அப்படின்னா அதிகபட்சம் 5 நிமிஷத்தில் அந்த மரப்பொறியை ஓட்டை போட்டுட்டு வெளியே போயிடும். ஆனால் மரப்பொறியில் சிக்கிய அந்த எலி பார்த்திங்கன்னா 5 நாட்கள் அப்படியே வச்சுருந்தாலும் தன்னால் வெளிவர முடியாது, ஏதோ ஒரு பொறியில் நம்மளை அடைச்சி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் தான் ஓடிக்கிட்டு இருக்குமே தவிர வெளியில் வர்றதுக்கு அதனுடைய மூளையே வேலை செய்யாது. நம்மளை யாராச்சும் காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடவே பார்த்துக்கிட்டு இருக்கும். அதற்கு உயிர் பிழைக்க வழி தெரிஞ்சிருந்தும் அந்த பதட்டத்தில் மூளை வேலை செய்யாமல் அமைதியாகவே அதுக்குள்ளாரே இருக்கும். இது போல தான் மனிதனும் பல நேரங்களில் நமக்கு பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வர்றதுக்கு வழி தெரிஞ்சிருந்தும் பொறுமை இல்லாத காரணத்தினால அந்த பிரச்சனையிலேயே அங்கேயும் இங்கேயும் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி வட்டம் அடிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ இதுதான் இன்றைய நிறைய நபர்களுடைய வாழ்க்கை முறையாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் வெளியில் வர்றதுக்கு வழி தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கிறோம். ஓகே, அடுத்தது myv3adsல் இன்றைக்கு உண்டான தகவல். myv3adsக்கு ஆதரவாக பேசியிருந்த நிறைய நபர்களே இப்போ myv3adsஐ பற்றி ஒரு மாதிரியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், எம்டி அவர்கள் உள்ளார இருக்கும்பொழுது நிறைய நபர்கள் எம்டி வந்துடுவார், வந்த உடனே நம்மளுக்கு அப்டேட் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் எம்டி அவர்கள் வெளியில் வந்து கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆச்சு. ஸோ அவர் எந்த விதமான அப்டேட்டும் கொடுக்காத பட்சத்தில் சொன்ன நபர்களே மீண்டும் மீண்டும் நம்ம அதே செய்தியை சொல்லும் பொழுது எம்டியே வெளியில் வந்துட்டார், அவரும் அப்டேட் கொடுக்கல, நீங்கள் என்ன அப்டேட் கொடுக்குறீங்க, சரியான தகவலை கொடுங்க அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ யாருக்குமே மற்ற நபர்கள் கொடுக்கக்கூடிய இந்த தகவலை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். பட் எம்டி தான் இந்த அப்டேட்டை முழுமையாக கொடுக்கணும். பட்டு எம்டி அவர்கள் இந்த அப்டேட்டை கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும். சப்போஸ் இந்த நிறுவனத்தை மீண்டும் நடத்துறதுல இன்னும் டிலே ஆகலாம் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். அதனால் கூட சொல்லாமல் இருக்கலாம் அப்படின்றது நிறைய நபர்களுடைய கருத்தாக இருக்குது. ஸோ இப்போ நிறைய myv3ads உறுப்பினர்கள் இந்த பொறியில் மாட்டின எலி மாதிரி தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு புரியாத மாதிரியான ஒரு வழியில் இருக்கிறோம். ஸோ நிறுவனம் எவ்வளோ நாள் இந்த கால நீட்டிப்பை எடுத்துக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. இன்னும் ஒரு மாதமா 2 மாதமா அப்படின்றதும் சரியான தகவல் கிடைக்கல. எந்த ஒரு அப்டேட்டை பற்றி யாருக்கிட்ட கேட்டாலுமே எம்டி வருவார், அப்டேட் கொடுப்பார் அப்படின்ற ஒரே ஒரு செய்தி மட்டும்தான் கிடைக்கிறதே தவிர வேறு எந்த ஒரு அக்யூரேட்டான தேதியும் கிடைக்கல. கம்பெனிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஸ்டோர் உறுப்பினர்களுக்குமே எந்த விதமான அப்டேட்டும் கிடைக்கல. இதில் ஒன் ஆஃப் the பார்ட்னராக இருக்கக்கூடிய சில டைரக்டர்களுக்குமே எந்த அப்டேட்டும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி தகவலை தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ நாளைக்கு இந்த உறுப்பினர்களை வந்து எம்டி வருவார், அப்டேட் தருவார் அப்படின்னு சொல்லி சமாளிக்க போகிறோம் அப்படின்றது நிறைய நபர்களுக்கு ஒரு புரியாத புதிர் தான். ஏன்னா அவ்வளோ பிரச்சனை அவங்களுக்குள்ளார ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் நிறுவனம் சீக்கிரமாக எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சுட்டு ஏதாவது ஒரு தகவலை கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா எதிராக பேசக்கூடிய நபர்களுக்கு மேலும் மேலும் வாய்ப்பளிக்கும் விதமாக வந்து myv3ads பொறுமையை கையாண்டுக்கிட்டு வராங்க. இந்த பொறுமை myv3ads மக்கள் மத்தியில் இன்னும் எவ்வளோ நாளைக்கு எடுப்படும் அப்படின்றதும் தெரியல. மேக்சிமம் பீப்புள் வந்து கண்டிப்பாக வருவார் அப்படின்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். அதில் கொஞ்சம் பேர் பார்த்திங்கன்னா நிறையா கோபக்காரங்களாம் இருக்காங்க இல்லையா, இடத்தங்கவுத்துன்னு நிறைய விஷயங்களெல்லாம் பேசுகிறாங்க, செய்கிறாங்க. ஸோ அதையெல்லாம் நம்ம அவங்க செய்கிறத வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. அது அவங்களுடைய சுச்சுவேஷன், அதை அவங்க செஞ்சு தான் ஆகணும். அவங்களுடைய கோபத்தை வெளிக்காட்ட வேண்டிய சூழல், வேறு வழியே இல்லை. ஸோ எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் எம்டி வந்து எல்லா மக்களும் நன்மை பெறும் வகையில் ஒரு அப்டேட்டை கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றத உறுப்பினர்கள் சார்பாக நிறுவனத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.